அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். இந்த 5 பண்புகள் குணங்கள் கொண்ட பெண்கள் உங்கள் வீட்டில் இருந்தாங்க அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபருக்குமே அவங்க செய்கின்ற செயலில் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படும், செல்வம் செல்வாக்கு அதிகரிக்கும். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்விமணி. அந்த 5 விதமான சுவாரஸ்யமான குணங்கள் பண்புகள் என்ன அப்படின்னு இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
நம்மளுடைய இந்து சாஸ்திரத்தில் ஆண்களை விட பெண்களுக்கு தான் தெய்வீக சக்தி ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் வேதத்தில் பெண்கள் என்பவர்கள் தெய்வத்திற்கு சமமான சக்தி படைத்தவர்கள் அப்படின்னும் சொல்லப்படுது. அந்த வகையில் ஒவ்வொரு வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களிடம் இந்த 5 விதமான குணங்கள் இருந்தால் அந்த வீட்டில் லட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்கும். மேலும் தெய்வீக சக்தி என்றென்றும் குறையாமல் நிறைவாக இருக்கும். முதல் விஷயம், எந்த ஒரு வீட்டில் ஒவ்வொரு தினமும் 6 மணிக்கு மாலை விளக்கேற்றி இறை வழிபாடு செய்கின்ற வீட்டில், அதுவும் பெண்கள் மூலம் விளக்கேற்றி இறை வழிபாடு செய்கின்ற வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் தெய்வீக அம்சம் என்றென்றும் நிறைந்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் ஆண்கள் விளக்கேற்றினா விளக்கு எரியாதா, ஆண்கள் பூஜை பண்ணா தெய்வம் அருள் புரியாதா அப்படின்னு விவாதம் வேண்டாம். ஆண்களை காட்டிலும் பெண்களுக்கு தான் தெய்வீக சக்தியும் தெய்வீக அம்சமும் நிறைந்திருக்கு அப்படின்னு புராணங்களும் வேதங்களும் சொல்லுது. அப்படிப்பட்ட பெண்கள் அந்த வீட்டில் விளக்கேற்றி இறை வழிபாடு செஞ்சாங்க அப்படின்னா அற்புதமான சக்தி கிடைக்கும். ஆண்களை காட்டிலும் அற்புதமான சக்தியும் இறையருளும் அந்த வீட்டில் நிறைந்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆண்கள் இறை வழிபாடு செஞ்சால் கிடைக்கக்கூடிய சக்தியை விட பெண்கள் அந்த வீட்டில் இறை வழிபாடு செய்யும் போது அற்புதமான அதிகமான சக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் ஒரு வீட்டில் உணவு சமைக்கக்கூடிய ஒரு இடம் சமையலறை அப்படின்னு சொல்லப்படும். அந்த சமையலறை பூஜரைக்கு சமமாக பராமரிக்கக்கூடிய குணம் கொண்ட ஒரு பெண் இருக்கும் வீட்டிலும் தெய்வீக சக்தியும் இறையருளும் நிறைந்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இரண்டாவது ஒரு விஷயமாக, வெளியே செல்லும்போது ஆணாக இருந்தாலும் சரி இல்லை பெண்ணாக இருந்தாலும் சரி, அந்த வீட்டில் இருக்கக்கூடிய மிகவும் சுத்தமாக தெய்வீக அம்சம் கொண்ட இறைவன் மீது அதீத பக்தி கொண்ட பெண்களிடம் தண்ணி வாங்கி குடிச்சிட்டு நீங்கள் வெளியே போனீங்க அப்படின்னா நீங்கள் போகிற விஷயம் எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் சரி, எவ்வளோ சவாலாக இருந்தாலும் சரி, அந்த விஷயத்தில் 100க்கு 100% வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு நிறைவாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா ஆண்களை விட பெண்களுக்கு மன வலிமை ரொம்ப அதிகம். அந்த மன வலிமையுடன் நம்ம வெளியே போகும்போது அவங்க நல்லபடியாக திரும்பி வரணும், அவங்க போகிற காரியம் வெற்றிகரமாக முடியணும் அப்படின்னு மன உறுதியுடன் சொல்லுவாங்க. அந்த மன உறுதி ஆண்களை காட்டிலும் பெண்களுக்கு பல மடங்கு பலம். அதனால்தான் வீட்டில் இருக்கக்கூடிய அதுவும் தெய்வீக பக்தி கொண்ட நபர்களிடமிருந்து நம்ம தண்ணி வாங்கி குடிக்கலாம். அது மனைவியாக இருக்கலாம், தாயாக இருக்கலாம், மகளாக இருக்கலாம், சகோதரியாக இருக்கலாம். ஆனால் பெண்களிடம், குறிப்பாக இறைபக்தியும் தூய்மையும் பரிசுத்தமும் நிறைந்த பெண்களிடம் நீங்கள் தண்ணி வாங்கி குடிச்சிட்டு வெளியே போனீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்க போகின்ற முன்னேற்றமும் வெற்றியும் யாராலும் தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லப்படுது. மூன்றாவது ஒரு விஷயமாக, நம்ம வெளியே செல்லும் போது சில சகுனங்கள் பார்க்க வழக்கம் உண்டு. அப்படி மங்களகரமான சகுனங்கள் எதிரே வந்தால் நம்ம போகிற காரியம் வெற்றிகரமாக முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் சுமங்கலி பெண்கள் எதிரே வந்தால் நம்ம போகிற காரியம் வெற்றிகரமாக முடியும். அதே போல் நாம் நல்லா இருக்கணும், நம்முடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும், நாம் மென்மேலும் உயரணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய விதவை பெண் எதிரில் வந்தால் கூட நமக்கு முன்னேற்றம் ஏற்படும். இதுபோல எண்ணங்கள் கொண்ட பெண் உங்கள் வீட்டிலே இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், எந்த அளவுக்கு உங்களுக்கு உயர்வும் முன்னேற்றமும் ஏற்படும் அப்படின்னு பாருங்க. அந்த பெண்கள் அந்த அளவுக்கு குணமும் பக்தியும் கொண்ட பெண்கள் எதிரே வந்தால், அந்த பெண் உங்கள் வீட்டிலே இருந்தால் உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சியும் முன்னேற்றமும் ஏற்படும். நாலாவது ஒரு விஷயமாக, வேதத்திலும் சரி, சாஸ்திரத்திலும் சரி, புராண கதைகளிலும் சரி, ஆண்களை விட பெண்களுக்கு தான் தெய்வீக சக்தியும் தெய்வீக அம்சமும் அதிகம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் ஒரு ஆண் தனக்கு தேவையான விஷயத்தை இறைவனிடம் கேட்டு பெறுவதை காட்டிலும் அவனுக்காக ஒரு பெண் இறைவனிடம் பிரார்த்தனை செய்தால் மிக விரைவில் மிக சீக்கிரத்தில் நிறைவேறும், கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா ஒரு ஆணை காட்டிலும் ஒரு பெண் பரிசுத்தமானவள், தெய்வீக அம்சம் உடையவள். அதனால் ஒரு ஆணை காட்டிலும் ஒரு பெண் தெய்வத்திடம் விரதம் இருந்து பிரார்த்தனை செய்து இறை வழிபாடு செய்து ஒரு ஆணுக்காக பிரார்த்தனை செய்தாங்க அப்படின்னா நிச்சயமாக சீக்கிரத்தில் நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த அளவுக்கு ஒரு ஆணுக்காக பிரார்த்தனை செய்யக்கூடிய பெண் உங்கள் வீட்டில் இருந்தாங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் எந்த குறையும் ஏற்படாது, நீங்கள் நினைத்தது அனைத்தும் நல்ல முறையில் நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுது. ஐந்தாவது ஒரு விஷயமாக, ஒரு ஆணை விட ஒரு பெண்ணுக்கு தான் ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயத்தை பற்றி பல கோணங்களில் யோசிக்கக்கூடிய ஞானம் இருக்கும். ஒரு விஷயத்தை போயிட்டு ஒரு ஆண்கிட்ட சொல்கிறீங்க அப்படின்னா அது செஞ்சால் இது நடக்கும் அப்படின்னு தான் யோசிப்பாங்களே தவிர, இதுவே ஒரு பெண்ணுக்கிட்ட போய் அந்த விஷயத்தை சொன்னீங்க அப்படின்னா அந்த விஷயத்தை செய்யும் போது அதுக்கு முன்னாடி அந்த விஷயத்தை யார் செஞ்சாங்க, அதனால் அவங்களுக்கு என்ன ஏற்பட்டுச்சு, ஏன் உங்ககிட்ட இதை கொடுத்தாங்க, இது நீங்கள் செஞ்சால் உங்களுக்கு என்ன வரும், இதனால் நம்மளுக்கு லாபம் நஷ்டம், இது போல் பல்வேறு விதமான கோணங்களை யோசிக்கக்கூடிய அறிவு ஆண்களை விட பெண்களுக்கு தான் அதிகம் இருக்கும். அதனால் நீங்கள் ஒரு விஷயம் செய்வதற்கு முன்பு வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களிடம் ஆலோசனை கேட்கக்கூடிய பழக்கம், வீட்டில் இருக்கிற பெண்களிடம் நீங்கள் அட்வைஸ் கேட்கக்கூடிய ஒரு வழக்கம் இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு பின்னடைவும் தடையும் இல்லாமல் முன்னேற்றம் உயர்வு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பெரியவங்க பெண்களிடம் ஆலோசனை கேட்கக்கூடிய நபர் வாழ்க்கையில் தோல்வி அடைந்ததே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஆலோசனை திருமணத்திற்கு முன்பு தாயிடமும் திருமணத்துக்கு பின்பு மனைவியிடமும் இருந்தால் மிகவும் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த 5 விதமான அறிகுறிகளில் உங்கள் வீட்டில் நீங்கள் எத்தனை விதமான விஷயங்களை ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.